ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முன்னெல்லாம் நம்ம ரெண்டு நம்பரில் whatsapp யூஸ் பண்ணணும் அப்படின்னா ரெண்டு மொபைல் வச்சு அதில் whatsapp யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரே மொபைலில் ஆப் க்ளோன் மூலியமா ரெண்டு whatsapp ஆப்பை கிரியேட் பண்ணி அதில் ரெண்டு நம்பரில் whatsapp use பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாம் தேவையில்லை. ஒரே மொபைலில் ஒரே whatsappல நீங்க ரெண்டு நம்பரில் whatsapp அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணிக்க முடியும். அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ உங்க மொபைலில் whatsapp ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி whatsappஐ பிளே ஸ்டோரில் போய் அப்டேட் பண்ணிக்கோங்க. அடுத்து மேலே ரைட் கார்னரில் தெரியுற 3 டாட்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் செட்டிங்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களோட ப்ரொஃபைல் பிக்சரும் நேமும் தெரியுற இடத்துல பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு QR கோடு தெரியும். அந்த QR கோடுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோ சிம்பிள் போல இருக்கும், கீழே டவுன் ஏரோ போல. அந்த டவுன் ஏரோ வந்து கிளிக் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மொபைலை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்க whatsapp number வந்து காமிக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஆட் அக்கௌண்ட்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், புதுசாக இருக்கும். ஸோ இந்த ஆட் அக்கௌண்ட்டுங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஆட் அண்ட் அக்கௌண்ட்னு சொல்லி கீழே அக்ரி அண்ட் கண்டினியூன்னு கேட்கும். ஸோ அக்ரி அண்ட் கண்டினியூங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டு whatsappல நீங்கள் உங்கள் மொபைல் நம்பரை நீங்கள் வந்து என்டர் பண்ணணும். ஸோ நீங்கள் ரெண்டாவது என்ன மொபைல் நம்பரை யூஸ் பண்ண போறீங்களோ அந்த மொபைல் நம்பர் வந்து இங்கே டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு கீழே நெக்ஸ்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்மளோட நம்பரை ஆட்டோமேட்டிக்கலாக மிஸ்டு கால் கொடுத்து வெரிஃபை பண்ணிக்கலாமான்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கேட்கும். ஸோ அதுக்கு வந்து கண்டினியூங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. அதுக்கு பர்மிஷன் கேட்கும். ஸோ அதுக்கு அளவு வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்கலி வெரிஃபைங்னு வருது. ஸோ இப்போ வெரிஃபை ஆயிடுச்சு நம்மளோட நம்பர். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ப்ரொஃபைல் பிக்சர் செட் பண்ணுறது பண்ணிக்கலாம். அண்ட் ப்ரொஃபைல் நேம் வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ பர்மிஷன் கேட்குது, அதுக்கு வந்து நீங்கள் ஸ்கிப் கொடுங்கன்னா ஸ்கிப் கொடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கிரியேட் ஏ பாஸ்கின்னு சொல்லி கேட்குது. ஸோ இதுக்குன்னா பாஸ்வேர்டு தான். ஸோ நீங்கள் மொபைல் நம்பரை whatsappல வந்து சேஞ்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, ஸ்விட்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கு பேட்டர்னோ இல்லை வந்து ஃபிங்கர் பிரிண்ட்டோ வேணுமான்னு சொல்லி கேட்குது. அதுக்கு நீங்கள் அளவு வச்சுக்கிறதா வச்சுக்கலாம், இல்லை வேண்டாம்னா விட்டுடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது whatsapp account வந்து ஒரே whatsappல வந்து கிரியேட் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் இந்த நம்பர்லையும் சேட் பண்ணலாம், இல்லை இன்னொரு நம்பர் யூஸ் பண்ணுறீங்கல்ல அந்த நம்பருக்கு நீங்கள் சேஞ்ச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா ஸோ ஸ்விட்ச் பண்ணி நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே 3 டாட்ஸ் இருக்கும். அந்த 3 டாட்ஸ் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் கீழே ஸ்விட்ச் அக்கௌண்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட இன்னொரு நம்பருக்கு whatsapp வந்து சேஞ்ச் ஆகிடும். ஸோ அதுலேருந்து நீங்கள் சேட் பண்ணலாம், கால் பண்ணலாம், என்ன வேணா பண்ணிக்கலாம். இதே போல நீங்கள் திரும்பவும் இன்னொரு நம்பருக்கு சேஞ்ச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா திரும்பி அந்த 3 டாட்ஸை கிளிக் பண்ணி ஸ்விட்ச் அக்கௌண்ட்டுக்கு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் அந்த நம்பருக்கு ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், whatsappல இந்த புது அப்டேட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லைன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.